மக்களின் ஒளி கிறிஸ்து. இந்த ஒளியை மக்கள் உள்ளங்களில் ஏற்றி அவர்கள் வாழ்வை பிரகாசிக்கச் செய்யவும் முடிவில்லா பேரின்பமாகிய இறையரசை நோக்கி அவர்களை வழிநடத்தவும் இவ்வுலகில் ஸ்தாபகம் பெற்றதே கத்தோலிக்க திருச்சபை. இந்த கத்தோலிக்க திருச்சபை இந்த உலகில் எவ்வாறு ஸ்தாபிக்கப்பட்டது, எவ்வாறு வளர்ச்சியுற்றது, உலகெல்லாம் எவ்வாறு பரவியது என்ற வரலாற்றை பற்றி கடந்த நிகழ்வுகளில் நாங்கள் ஆராய்ந்திருந்தோம். இன்று இந்த 21ஆம் நூற்றாண்டில் நாம் வாழ்கின்ற இந்த காலப்பகுதியில் இந்த திருச்சபை எவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது, இந்த மேய்ப்பு பணி இந்த திருச்சபையில் எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஆராயவிருக்கின்றோம். இன்றைய விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருப்பது கத்தோலிக்க திருச்சபையின் கட்டமைப்பும் ஆட்சி முறையும். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு முறை விசுவாச தெளிவு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதையிற்று மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று திருச்சபையின் ஆட்சி முறை பற்றியும் அதன் கட்டமைப்பு பற்றியும் எமக்கு விளக்கம் தர எமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் டிலாசால் துறவற சபையை சார்ந்த அருட் சகோதரர் ஜெயகாந்தன் அவர்கள். வணக்கம் சகோதரர்களே.
வணக்கம்.
சகோதரர் அவர்களே, நான் ஏற்கனவே எமது நேயர்களுக்கு கூறியது போன்று இன்று நாங்கள் வாழ்கின்ற இந்த காலப்பகுதியில் திருச்சபை எவ்வாறு இயங்கி வருகின்றது, திருச்சபையின் கட்டமைப்பு எவ்வாறாக இருக்கின்றது, திருச்சபையின் மெய்ப்பு பணி எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை பற்றித்தான் இன்று உங்களோடு நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். இவ்வாறாக எனது முதலாவது கேள்வியாக நான் கேட்க நினைப்பது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு திருச்சபையை மட்டும் தோற்றுவிக்கின்றார். இருந்த போதிலும் இந்த கால உலகிலே ஆய்வாளர்கள் கூறுவது போல 30,000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ திருச்சபைகள் இந்த உலகில் காணப்படுகின்றன. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கத்தோலிக்க திருச்சபையை இனம் காண எமக்கு உதவி புரிகின்ற பண்புகள் பற்றி சற்று விளக்கம் தர முடியுமா?
ஆம், கட்டாயமாக. திருச்சபை என்று நாங்கள் குறிப்பிடுகின்ற வேளையிலே எல்லோரும் யோசிப்பார்கள், இது அந்த திருச்சபை இந்த திருச்சபை என்று நாங்கள் பல்வேறுபட்ட திருச்சபைகளை காணொள்கின்றோம். ஆனால் கத்தோலிக்க திருச்சபை என்று நாங்கள் வித்தியாசமாக இனம் கண்டுகொள்வதற்கு இலகுவாக நான்கு பண்புகள் காணப்படுகின்றன. இந்த நான்கு பண்புகளும் ஏனைய திருச்சபைகளுக்கு இல்லை.
இந்த நான்கு பண்புகள் என்று சொல்லுகின்ற வேளையிலே நாங்கள் பார்க்கின்றோம் ஒருமை, ஏகம். அதாவது ஒருமை என்று சொல்லுகின்ற வேளையிலே ஏகம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அதாவது ஒருமை தன்மை காணப்படுகின்றது. ஒரே தலைவர், ஒரே வழிபாட்டு முறை. இப்போ நாங்கள் எங்கே எடுத்துக்கொண்டாலும் எல்லா இடத்துலையும் ஒரே வழிபாட்டு முறை தான் நடைபெறும். அதை நாங்கள் சொல்லுகின்றோம் ஏகம் என்று. இரண்டாவது நாங்கள் பார்க்கின்றோம் பரிசுத்தம். பரிசுத்தம் என்று சொல்லுகின்ற வேளையிலே சிலர்கள் சில கேள்விகளை கேட்பார்கள். இந்த மாசுபட்ட பாவம் செய்கின்ற மக்களை கொண்டிருக்கின்ற இந்த திருச்சபை எவ்வாறு பரிசுத்தமானது என்று. அதற்கு தான் நாங்கள் இலகுவாக சொல்லிக்கொள்ளலாம், கிறிஸ்து ஏற்படுத்திய அருட்சாதனங்களில் ஒன்றாகிய ஒப்புரவு அருட்சாதனத்தை நாங்கள் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பாவம் செய்தவர்களை பரிசுத்தமாக்குகின்ற தன்மை இந்த திருச்சபைக்கு இருக்கின்றது. ஆகவே அது பரிசுத்தமானது. மூன்றாவது நாங்கள் பார்க்கின்றோம் கத்தோலிக்கம். கத்தோலிக்கம் என்று சொல்லுகின்ற வேளையிலே இந்த திருச்சபையானது ஒரு குறிப்பிட்ட இனத்தினருக்கு அல்லது குறிப்பிட்ட நாட்டுக்கு சொந்தமானது அல்ல, உலகம் பூராவும் பரந்திருக்கின்றது, எல்லோருக்கும் உரித்தானது என்பதைத்தான் இந்த கத்தோலிக்கம் என்ற பதம் குறிப்பிடுகின்றது. நான்காவதாக நாங்கள் பார்க்கின்றோம் அப்போஸ்தலிக்கம். இந்த அப்போஸ்தலர்கள் விட்டு சென்ற பணியை, கிறிஸ்துவின் பணியை அப்போஸ்தலர்கள் தொடர்ந்து ஆற்றினார்கள். இந்த பணி இன்றும் உலகிலே தொடர்ந்து ஆற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நான்கு பண்புகளைத்தான் நாங்கள் இந்த திருச்சபையிலே காணுகின்றோம். இதுதான் நாங்கள் காண்கின்ற அந்த வித்தியாசமான கத்தோலிக்க திருச்சபை.
ஆகவே கத்தோலிக்க திருச்சபையை இனம் காண்பதற்கு இது மிகவும் இலகுவாக அமைகின்றது.
இலகுவான
ஆனால் நான் நினைக்கிறேன் எங்கள் நேயர்கள் கூட விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த நான்கு பண்புகளையும் எங்கள் விசுவாச அறிக்கையில் கூட நாங்கள் அறிக்கையிடுகின்றோம்.
ஒவ்வொரு திருப்பலியிலும்
ஒவ்வொரு திருப்பலியிலும் நாங்கள் நிச்சய விசுவாச சத்தியத்தை கூறும் பொழுது நாங்கள் ஏக
பரிசுத்த
பரிசுத்த அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திருச்சபையை விசுவாசிப்பதாக நாங்கள் அறிக்கையிடுகின்றோம். இதை விளங்கி கொண்டால் இந்த திருச்சபையை இனம் காண்பது நமக்கு மிகவும் இலகுவான ஒன்றாக அமையும். ஆம், அடுத்த கேள்வியாக சகோதரர் அவர்களே, நாங்கள் உங்களிடம் கேட்க நினைப்பது, இந்த மேய்ப்பு பணியை, அதாவது நீங்கள் கூறியது போல் இந்த இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலருக்கு வழங்கி அப்போஸ்தலர்களின் தொடர்ச்சியாக திருச்சபை ஆற்றுகின்ற பணியை இந்த மக்களுக்கு கொண்டு செல்வதற்கு இந்த திருச்சபை மூலங்களாக அல்லது திருச்சபையின் துணை புரிகின்ற சாதனங்களாக அமைபவை எவை?
அதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆரம்பத்தில் இருந்து திருச்சபையிலிருந்து நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே முதலாவது வேதாகமம், இறை வார்த்தை. இப்போ இந்த இறை வார்த்தை எங்களுக்கு இலகுவாக அமைகின்றது. அன்றாடம் நாங்கள் திருச்சபை எதை சொல்ல விரும்புகின்றது, இறைவன் எதை இந்த மக்களுக்கு சொல்ல விரும்புகின்றார் என்பதை அறிந்து கொள்ளுகின்றோம். இரண்டாவது நாங்கள் பார்க்கின்றோம் அருட்சாதனங்கள். மூன்றாவதாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த அருட்சாதனங்களை விட மேன்மையானதாக காணப்படுகின்ற பாரம்பரியங்கள், பலங்காலமாக தொன்று தொட்டு காணப்பட்டு வருகின்ற திருச்சபையிலே காணப்பட்டு வருகின்ற பாரம்பரியங்கள். இந்த மூன்று தான் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இதோடு சேர்த்து நவீன காலத்திலே நாங்கள் பார்க்கின்றோம் தொடர்பு சாதனங்கள். இந்த தொடர்பு சாதனங்களில் காணப்படுகின்ற சில அம்சங்களின் ஊடாகவும் இறைவனுடைய செய்தியை நாங்கள் அறிவதோடு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், ஆகவே இறைவார்த்தை, திருமரபு, திருவருட்சாதனங்கள் இது மூன்றும் இந்த கத்தோலிக்க திருச்சபையின் மெய்ப்பு பணிக்கு உதவுகின்ற சாதனங்களாக அமைகின்றன. இந்த இடத்தில் நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். ஏனைய கிறிஸ்தவ சபைகள் கூட இந்த வேதாகமத்தை தங் கைவசம் வைத்துக்கொண்டு வார்த்தையை தாம் தெளிவு பெற மக்களுக்கு கூறுவதாக தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நான் கேட்க விரும்புகின்ற கேள்வி, இந்த இறைவார்த்தைக்கு விளக்கம் சொல்லுகின்ற உரிமையும் அதிகாரமும் எல்லாருக்கும் இருக்கின்றதா?
இந்த இறை வார்த்தையை பற்றிய விளக்கத்தை குறிப்பிடுவதற்கு நாங்கள் பார்க்கின்றோம், ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமாக சொல்லப்படுகின்றது. இப்போ இலங்கை திருச்சபையை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே இலங்கை திருச்சபையிலே அதுக்கு உரித்தானவர்களாக நாங்கள் பார்க்கின்றது நாங்கள் சொல்லுகின்றோம் இந்த திருப்பணி நிலை. இந்த திருப்பணி நிலையிலே காணப்படுகின்ற ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர், இந்த மூன்று பேருக்கும் தான் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுகின்ற அல்லது இறை வார்த்தையை பற்றி விளக்கம் கொடுக்கின்ற, பொதுவாக பப்ளிக்காக கொடுக்கின்ற சந்தர்ப்பமும் உரிமையும் வழங்கப்பட்டிருக்கின்றது அவர்களுக்கு இலங்கை திருச்சபையில். சில இடங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம் அதை விட அப்பாற்பட்டதாக சில துறவிகள் கூட இறை வார்த்தையை குறிப்பிடுகின்றார்கள் அல்லது விளக்கம் கொடுக்கின்றார்கள், பொதுநிலையினர் கொடுக்கின்றார்கள். இப்போ நான் சொல்ல வரையில பொதுநிலையினர் கொடுப்பதோ அல்லது துறவரத்தார் இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுவதோ பிழை என்று அல்ல. ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட விதமாக திருச்சபையிலே காணப்படுகின்றது இந்த பணிநிலையிலே இருக்கின்றவர்கள் மட்டும்.
மட்டும்தான். ஆம். இப்பொழுது சில திருச்சபையில் காணப்படுகின்ற நிலைகளை பற்றி நீங்கள் கூறியிருந்தீர்கள். அதை வைத்து நான் ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க விரும்புகின்றேன். விசுவாச ரீதியில் அல்லது ஆன்மீக ரீதியில் திருச்சபை விசுவாசிகளின் கூட்டத்தை எவ்வாறு நாங்கள் நிலைப்படுத்தலாம்? எந்த நிலைகளுக்குள் அவர்களை நாங்கள் வகுக்க முடியும்?
அதான் நான் சொன்னேன், திருப்பணி நிலை. இப்போ திருப்பணி நிலைன்னு சொல்லக்குள்ள இந்த திருப்பணியை நிறைவேற்றுவதற்காக அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள் என்று சொல்லுகின்ற மூன்று பேர், ஆயர்கள், குருக்கள், அவர்களோடு சேர்ந்து திருத்தொண்டர்கள்.
இது நாங்கள் திருப்பணி நிலை.
இது திருப்பணி.
ஆம்,
இரண்டாவது துறவியர். துறவிகள் என்று சொல்லுகின்ற வேளையிலே நாங்கள் பார்க்கின்ற வித்தியாசமானது என்னதுன்னு சொன்னால், மூன்று வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள் அல்லது வாக்குத்தத்தங்களை தாமே முன் வந்து அர்ப்பணிக்கின்றார்கள். ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிவு என்ற மூன்று வாக்குத்தத்தங்களை எடுத்து இருக்கின்றவர்கள் துறவிகள் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அவர்கள் இந்த துறவு நிலையிலே இருந்து துறவு பணியை செய்கின்றார்கள். மூன்றாவது நாங்கள் பார்க்கின்றோம் பொது நிலையினர். இப்போ இந்த மூன்று நிலையிலையும் தான் நாங்கள் பார்க்கின்றோம் ஆன்மீக ரீதியாக செயற்படுகின்ற விதத்தை நாங்கள் பார்க்கின்றோம்.
அதாவது திருப்பணி நிலையில் ஆயர்கள், குருக்கள், திருத்தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அதை தவிர துறவிகள்.
துறவியர்கள்,
இனி அதற்கு மேலாக சாதாரண பொதுமக்கள், இவர்களை நாங்கள் பொதுநிலையினர் என்று அழைக்கின்றோம்.
பொதுமக்கள், இறை மக்கள்.
ஆம், இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஆன்மீக ரீதியில் திருச்சபை உருவாக்கப்பட்டிருந்தாலும் சில உலக காரணங்களுக்காக அது ஒரு நிறுவனமாக இயங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அதற்கு இருக்கின்றது. இந்த நிலையிலே ஒரு அதிகாரப்பூர்வமான சில நிலைகளையும் நாங்கள் திருச்சபையில் காண்கின்றோம். இந்த நிர்வகிக்கின்ற அல்லது அதிகாரப்பூர்வமான இந்த நிலைகள் யாதென்று கூற முடியுமா?
இந்த நிர்வாக அமைப்பு முறையானது இன்றும் காணப்படுகின்றது, ஆனால் அன்றும் காணப்பட்டது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிற்பாடு அந்த நிர்வாக நிலை சற்று மாறுபட்டதாக காணப்படுகின்றது. உதாரணமாக நாங்கள் பார்த்தோம்னால் ஆரம்பத்திலே இந்த முக்கோண வடிவிலே நாங்கள் சொல்லுவோம். அதாவது உயரமாக இருப்பவர் திருத்தந்தை, அவருக்கு பிற்பாடு கர்தினால், கர்தினாலுக்கு பிற்பாடு ஆயர்கள், குருக்கள், துறவியர், பொதுநிலையினர். இந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது திருத்தந்தையிலிருந்து கீழே அடிமட்டத்தில் இருப்பவர்கள் பொதுநிலையராக காணப்பட்டார்கள். ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் பிற்பாடு இந்த நிர்வாக அமைப்பு முறை சற்று மாறுபட்டு நடுவிலே இறை மகனை மையமாக வைத்து, அவரை மையமாக வைத்துக்கொண்டு மிச்ச அவ்வளவு பேரும் நான் சொன்ன இந்த ஆக்கள் சுற்றி வர இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு பொதுவான நிறுவனமாக இருக்கின்ற வேளையிலும் இந்தால் பெரியாள் இந்தால் பெரியாள் என்றது தன்மை இல்லை. எல்லோரும் இறைவனின் சாட்சிகளாக, இறைவனுடைய செய்தியை எடுத்து கூறுகின்றவர்களாக, இந்த அங்க திருச்சபையிலே அங்கம் வகிக்கின்றவர்களாக காணப்படுகின்றார்கள்.
அதாவது நீங்கள் கூறுவதை போன்று இறைமக்கள் அனைவரும் சம அந்தஸ்து பெற்றவர்களாக திருச்சபையில் இரண்டாம் வத்திகான் சங்கத்திற்கு பிறகு கணிக்கப்படுகின்றார்கள்.
சங்கத்துக்கு பிற்பாடு
அதாவது சில பேர் இதை ஒரு உதாரணமாக கூட கூறுவார்கள், இந்த முக்கோண வடிவம் இப்பொழுது ஒரு வட்ட வடிவமாக மாறிவிட்டது, மையம் கிறிஸ்து என்ற முறையில்.
வட்ட வடிவமாக மையம் கிறிஸ்து.
ஆம் சகோதரர்களே, இன்னொரு கேள்வி. இது பொதுவாக இந்த கத்தோலிக்க திருச்சபையின் மீது வீசப்படுகின்ற ஒரு கல்லாக கூட இருக்கின்றது. அதாவது பொதுவாக இறையியலில் நாங்கள் பார்க்கின்றோம், திருச்சபை என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மறையுடல். ஆகவே இந்த உடலின் தலையாக இருப்பவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் திருத்தந்தையின் தலைமைத்துவம் என்ற ஒன்று திருச்சபைக்கு அவசியமா? நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை என்று கத்தோலிக்க திருச்சபையை தவிர ஏனைய அனைத்து கிறிஸ்தவ சபைகளும் கூறுகின்றன. இதை பற்றிய உங்கள் கருத்து?
நல்ல கேள்வி ஒன்றை கேட்கின்றீர்கள் நீங்கள். நீங்கள் குறிப்பிட்டீர்கள் திருச்சபை ஒரு நிறுவனம் என்று. இப்போ நாங்கள் எந்த நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் பாடசாலையை எடுத்துக்கொள்வோம். பாடசாலையை எடுத்துக்கொண்டால் அந்த பாடசாலையிலே கல்வி பணியை மேற்கொள்ளுகின்றவர்கள் ஆசிரியர்கள். ஆனால் அந்த பாடசாலையில் ஒரு அதிபர் இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அந்த நிர்வாகத்தை கொண்டு நடத்துவதற்கு, இந்த ஆசிரியர்களை நிர்வகித்து அதை எல்லா மாணவர்களும் மத்தியிலும் போய் சேருகின்றதா என்று பார்ப்பதற்கு, நிர்வகிப்பதற்கு அந்த அதிபர் செயற்படுகின்றார். அதே போன்றுதான் இறைமகன் கிறிஸ்து ஆரம்பித்த அல்லது ஸ்தாபித்த இந்த திருச்சபை இந்த உலகிலே எவ்வாறு செயற்படுகின்றது என்று பார்ப்பதற்கு இது ஒரு நிறுவனமாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கணும், தனிப்பட்ட செயற்பாடு அல்ல.
ஆனபடியால் தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னன்னு சொல்லி சொன்னால், இது நாங்கள் சொல்லுவோம் என்னன்னு சொன்னால் குரூப் மெசியானிசம்னு சொல்லி சொல்கிறது, குழுவான மெசியா தன்மை என்று. ஆகவே அங்கு கிறிஸ்து தனியே செயற்படையில் முதல்ல 12 பேரை தேர்ந்தெடுக்கிறார். அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குறோம் இறைவார்த்தையில் சொல்ல போகிற 72 பேர், 120 பேர், அதுக்கப்புறம் அப்படியே கூடி 3000 4000 அப்படி வந்து இன்று பரந்துபட்டதாக இருக்கின்றது. ஆகவே இதை நிர்வகிக்கிறதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பார்க்குறோம். அந்த நேரத்தில் கூட திருச்சபையை நிர்வகித்து அந்த திருச்சபையை நிர்வகிக்கிறதுக்காக ஒரு ஆளை நியமித்து கொண்டு போவார் ஆரம்பத்தில். அதே போன்றுதான் இங்கே இருந்தது. அப்போ ஆகவே இறைமகன் ஜேசுவினுடைய நேரடி பிரதிநிதியாக செயற்பட்டவர் ராயப்பர் அல்லது பேதுரு. அப்போ பேதுருக்கு அந்த முழு தன்மைகளையும் வழங்கினார். தன்னிட்ட இருக்கின்ற அந்த சக்தியையும் பலத்தையும் இறை தன்மையையும் வழங்கினார். அதான் நாங்கள் சொல்கிறோம் வலுவா வரம் என்று. அந்த வரம் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆகவே இறைமகன் ஜேசுவுக்கு பிற்பாடு பேதுருக்கு வழங்கப்பட்டு பேதுருவின் பிற்பாடு வருகின்ற அனைத்து திருத்தந்தையர்களுக்கும் இந்த வலுவா வரம் தொடர்ந்து செயற்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த வலுவா வரத்தின் மூலமாக அவர் ஆட்சியினுடைய அமைப்பாளராகவும் நிர்வாகியாகவும் இருந்து செயற்படுகின்றார். ஆகவே இறைமகன் கிறிஸ்து ஆரம்பித்த அந்த இறைமகன் கிறிஸ்து ஆரம்பித்த திருச்சபையையும் அவர் வழங்கிய செய்தியையும் வழங்குவதற்கு நிச்சயமாக திருத்தந்தை தேவைப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். ஆகவே நாங்கள் கண்ணால காணக்கூடிய ஒரு ஆளாக
ஒரு கண்ணால் காணக்கூடிய ஒரு தலைவர் இருக்க.
தலைவராக இருக்கின்றார். அப்ப கிறிஸ்துவின் பிரதிநிதியாக கண்ணால காணக்கூடிய, நேரடியாக காணலாம்.
ஆம் ஆம். சகோதரர்களே, இப்போ திருத்தந்தைக்கு அடுத்தபடியாக நீங்கள் ஏற்கனவே கூறியது போல் ஆயர்கள், கர்தினால்கள் இவ்வாறான இரு பிரிவினர் அவரோடு மிக நெருக்கமாக சேவை புரிவதையும் அவரோடு மிக நெருக்கமான உறவு கொண்டிருப்பதையும் நாம் காண்கிறோம். உதாரணமாக சொல்லப்போனால் எங்கள் நாட்டில் கூட இப்பொழுது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் கர்தினாலாக இருக்கின்றார். இந்த இரு பாலாருக்கும் இடையிலான இந்த வித்தியாசத்தை, அதாவது ஒரு ஆயர் ஒரு கர்தினால், என்ன வேறுபாடு?
நாங்கள் பார்க்கின்றோம், நீங்கள் பார்ப்பீங்க ஆரம்பத்தில் எப்படி திருத்தந்தையை தெரிவு செய்தார்கள் என்று. ஸ்கூல் ஆஃப் கார்டினல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது திருத்தந்தையை தெரிவு செய்கின்ற அந்த தகுதியை பெற்றவர்கள் இந்த கார்டினல்ஸ், அதாவது கர்தினார். அப்போ கர்தினால்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், கூடுதலாக அவர்கள் திருத்தந்தையோடு இணைந்து செயற்படுகின்றவர்கள். இந்த உலக திருச்சபையை நிர்வகிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இந்த கர்தினால்மார். இந்த கர்தினால்கள் மாரில் இருந்து வித்தியாசப்பட்டதாக இருக்கிறார்கள் தான் ஆயர்கள். அப்போ இந்த ஆயர்கள் நிச்சயமாக என்ன செய்வார்கள் சொன்னால், மறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களை இறைவனை நோக்கி வழிநடத்தக்கூடிய விதமாக செயற்படுகின்றவர்கள், அந்த நிர்வாகத்தை மேற்கொண்டு செயற்படுகின்றவர்கள் தான் இந்த ஆயர்கள்.
அப்போ ஆயர்கள் மறை மாவட்டத்தில் இருக்கின்ற இறை மக்களோடு இணைந்து அங்கே இருக்கின்ற துறவிகள் குருக்களோடு இணைந்து செயல்படுகின்றவர். அவை அவர் மறை மாவட்டத்துக்கு மட்டும்தான் முக்கியமான ஆளாக இருப்பார். கார்டினல்னு சொல்லி சொல்லிக்குள்ள அவர் மறை மாவட்டத்துக்கு முக்கியமாக இருப்பார். அதே நேரத்தில் திருத்தந்தையோடு இணைந்து இந்த உலக கத்தோலிக்க திருச்சபையை செயற்படுத்துறதுக்கு முக்கியமான ஆளாக செயற்படுகின்றார்.
ஆகவே ஒரு மறை மாவட்டத்தின் தலைவராக இருப்பவர் தான் ஆயர்.
ஆயர்
ஆகவே இந்த ஆயர் நிலையிலிருந்து தான் கர்தினார்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள்.
தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள்.
ஆம். அப்பொழுது நான் கேட்க நினைக்கின்ற அல்லது மக்களுக்கு தெளிவாக்க விரும்புகின்ற இன்னொரு விடயம்தான் சகோதரர்களே, இந்த ஆயர் நிலை அல்லது கர்தினால் நிலை என்பவை தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நிலைகளா அல்லது திருத்தந்தையிடமின்றி பெறுகின்ற நியமனங்களா?
நியமனங்கள் இது தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் பார்க்குறோம் ஒரு ஆயரை தெரிவு செய்யப்படுவதற்கு அந்த மறை மாவட்டத்தைச் சேர்ந்த மறை மாவட்ட குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர், இப்படி பல்வேறுபட்ட இடங்கள்ல இருந்து எல்லா இதையும் குறிப்பிடுற ஆட்கள் அதில் சேர்ந்து பிரதிநிதிகள் 2 பேரோ 3 பேரோ சேர்ந்து அவர்கள் மத்தியில இருந்து அவருடைய பெயர் தேர்ந்தெடுக்கப்படும். அந்த பெயர் தான் நாங்கள் என்ன செய்யப்படும் சொன்னால் அறிவிக்கப்படும். 2 பேரையோ 3 பேருடைய பெயர் அறிவிக்கப்படும் திருத்தந்தைக்கு. அவர்கள் மத்தியிலிருந்து திருத்தந்தை ஒரு ஆளை நியமிப்பார்.
நியமிப்பார். ஆகவே அது ஒரு திருத்தந்தையின் நேரடி நியமனமாகத்தான் இருக்கின்றது.
நியமனமாகத்தான் இருக்கும். அந்த நியமனத்தை இலகுவாக்குவதற்காகத்தான் இவர்கள் சேர்ந்து செயற்படுகின்றார்கள்.
ஆம், அந்த பதில் நேயர்களுக்கு ஒரு சிறந்த விளக்கத்தை தந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சகோதரர்களே, இன்னொரு கேள்வி. அதாவது எமது தாய் திருச்சபையை பொறுத்தமட்டில் திருமுழுக்கு பெற்ற அனைவருக்குமே ஒரு பணி, அதாவது நாங்கள் சொல்லுகின்றோம் முப்பணிகள் கொடுக்கப்படுகின்றன.
முப்பணி
இந்த முப்பணி பற்றிய ஒரு சிறிய விளக்கத்தை எம் நேயர்களுக்காக தர முடியுமா?
திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக இருக்கின்றது ஜேசுவினுடைய அந்த முப்பணிகள். ஜேசுடைய முப்பணிகள் சொல்லி சொல்கின்ற வேளையிலே ஜேசு 3 விதமாக செயற்படுகின்றார். அரச, குருத்துவ, இறைவாக்கு பணி. ஒரு அரசனாக வழிநடத்தல் பண்பை கொண்டிருக்கின்ற ஒருவராக, வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக அவர் செயல்படுகின்றார். அதைத்தான் நாங்கள் சொன்னோம் அரச. குருவாக செயல்படுகின்றார். பலி நிறைவேற்றுகின்ற, தன்னை இல்லாமல் செய்து மற்றவர்களுக்காக அளிக்கின்ற ஒருவராக குருவாக செயல்படுகின்றார். மூன்றாவது இறைவாக்கு பணி, மறை அறிவு பணி அல்லது போதிக்கும் பணின்னு சொல்லி சொல்றோம். இறை வார்த்தையை எடுத்துச் சொல்லுகின்ற பணியை அவர் மேற்கொள்கின்றார். ஆகவே இந்த 3 முப்பணிகளிலும் பங்கெடுக்கின்ற ஒரு ஆளாக திருமுழுக்கின் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே அழைக்கப்பட்ட கிறிஸ்தவன் ஏதோ ஒரு விதத்திலே அந்த பணியை தன்னுடைய சமுதாயத்திலே, தன்னுடைய குடும்பத்திலே, தான் பணி புரிகின்ற பணித்தளத்திலே ஆற்ற வேண்டியவனாக இருக்கின்றான். அந்தந்த ஆளுக்கு தக்கிற விதமாக செயற்படுத்த வேண்டியவனாக இருக்கின்றான். அப்போ போதிக்கும் பணின்னு சொல்ற நேரம் நிச்சயமாக வேதாகமத்தை எடுத்து இறை வார்த்தைக்கு விளக்கம் கொடுப்பது மட்டுமல்ல. இப்போ நான் வாழ்கிற வீட்டில் நான் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கணும், என்னுடைய மற்ற சின்ன தங்கச்சிக்கோ தம்பிக்கோ நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் இறை வார்த்தையை பற்றி. அதான் நான் செய்யப்படுகின்ற அந்த வேதாகம பணி அல்லது மறை போதக பணி, போதிக்கும் பணி. இப்போ இந்த முப்பணிகளையும் செய்கிறதுக்கு ஒவ்வொருவருக்கும் அழைப்பு கிடைக்கப்பட்டிருக்கின்றது திருமுழுக்கின் மூலமாக.
ஆம், திருமுழுக்கு எனும் திருவருட்சாதனத்தின் வழியாக நேயர்களே, உங்களுக்கும் எனக்கும் கூட இந்த பணிகள் தரப்பட்டிருக்கின்றன. பல வேளைகளில் எமது விசுவாசிகளிடையே ஒரு தவறான கருத்து, இந்த போதிக்கும் பணி, குருத்துவ பணி என்பவை அனைத்தும் குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் மட்டுமே உரியது. அப்படியல்ல. சகோதரர்கள் கூறியது போல இந்த பணிகள் விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் தரப்பட்டிருக்கின்றன. ஆகவே திருமுழுக்கின் வழியாக அழைக்கப்பட்டிருக்கின்ற நாங்கள் இந்த அரச பணி, அதாவது வழிநடத்துகின்ற பணி, குருத்துவ பணி, அதே வேளையில் இறைவாக்கு பணி என்பவற்றை கொண்டு நடத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை எம் நேயர்களுக்கு பெற்றுத்தரலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு சாதாரண பொதுநிலையினர் கூட இந்த குருத்துவ பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் பொதுவாக கிறிஸ்துவின் பொது குருத்துவம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். அதே நேரம் விசேஷமாக அபிஷேகம் செய்யப்பட்ட குருக்களும் திருச்சபையில் காணப்படுகின்றார்கள். இதை நாங்கள் பணிக்குருத்துவம் என்று சொல்கின்றோம். இந்த பணிக்குருத்துவத்திற்கும் பொது குருத்துவத்திற்கும் இடையிலான வேறுபாட்டை சற்று விளக்க முடியுமா சகோதரர்கள்?
நிச்சயமாக. இப்போ பணி குருத்துவம்னு சொல்லி சொல்லிக்குள்ள ஒருவர் திருநிலைப்படுத்தப்படுகின்றார். ஒருவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு அந்த பணியை செய்கின்ற வேளையிலே நாங்கள் சொல்லுகின்றோம் பணி குருத்துவம் என்று. தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கின்றார் அந்த பணியை செயற்படுத்துவதற்காக. பொது குருத்துவம்னு சொல்லி சொல்கிறேன், நான் முதல்ல சொன்னேன், இந்த குருத்துவ பணியை செய்கிறதற்கு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், முப்பணியை செய்கிறதுக்கு. அவை இப்போ நாங்கள் திருப்பலியை ஒப்பு கொடுக்குற நேரம், திருப்பலியை ஒப்பு கொடுக்குற அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு ஆள் பணி குருத்துவத்தை பெற்ற, திருமுழுக்கு பெற்ற அல்லது திருநிலைப்படுத்தப்பட்ட குரு. அந்த குரு ஒப்பு கொடுக்கின்ற திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற நான் பொது குருத்துவத்திலே பங்கெடுக்கின்றதாக மாறுகின்றேன். அவை பொது குருத்துவம் என்று சொல்லுகின்ற வேளையிலே நான் அவர் நிறைவேற்றுகின்ற அந்த வழிபாட்டிலே திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற வேளையிலே நான் அந்த பொது குருத்துவத்தை செயற்படுத்தக்கூடியவனாக, குருவினுடைய பணியை செய்யக்கூடியவனாக இருக்கின்றனே தவிர குருவை போன்ற அந்த நிலை எனக்கு கிடைக்கவில்லை. பணி குருத்துவம் என்று சொல்லுகின்ற வேளையிலே அந்த பணியை சிறப்பாக கிறிஸ்துவினுடைய அந்த பணியை செய்கிறதுக்காக அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறார். பெரிய வியாழக்கிழமை நடக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அந்த செயற்பாடுகள் அனைத்தையும் தன்னகத்தை தாங்கி அவர் ஒரு பொது ஆளாக பணி குருத்துவத்திலே ஈடுபடுகின்றார். ஆகவேதான் அவரை நாங்கள் பணி குருத்துவத்துக்குரிய ஆளாகவும் பொது குருத்துவத்திலே அனைவரும் பங்கெடுக்கின்ற ஆளாகவும் இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம்.
ஆம், ஆகவே ஏதோ ஒரு வகையில் குருத்துவம் என்று சொல்லும் பொழுது அங்கு அந்த பலியாகும் பண்பு முக்கியமாக காணப்படுகின்றது.
மேலோங்கி காணப்படுகின்றது.
அதாவது நான் ஒரு பொதுநிலையினர் என்ற முறையில் நான் என் குடும்பத்தில் கூட பலியாகலாம், ஒரு கிறிஸ்தவ வாழ்வை அடிப்படையாக கொண்டு என்பது தான் உங்கள் கருத்தாக அமைந்திருக்கின்றது. நன்றி சகோதரர்களே. இன்னும் ஒரு கேள்வி. இப்பொழுது இந்த ஆட்சி அமைப்பை பொறுத்தமட்டில் ஆயர்கள், குருக்கள் இவர்களோடு சேர்ந்து ஒரு நாட்டில் நாங்கள் காண்கின்றோம் இந்த திருத்தந்தையின் பிரதிநிதி, அதாவது ஆங்கிலத்தில் நாங்கள் கூறுவோம் நுன்சியோ அவர்கள். இவ்வாறான ஒரு பிரதிநிதியை திருத்தந்தை ஒரு நாட்டில் நியமிப்பதற்கான காரணம் என்ன?
அதாவது அவருடைய நேரடி, நான் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி கார்டினல் கர்தினால்மார். அப்போ அந்த கர்தினால்மார்கள் அனைவரும் அவரோடு சேர்ந்து செயற்படுறதுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அந்த வகையில் இப்போ நாங்கள் எங்களுடைய பேராயரை எடுத்துக்கொண்டால் பேராயர் அவர்கள் கர்தினாலாக இருக்கின்றார். ஆனால் அதே வேளையிலே அவர் இலங்கை திருச்சபையினுடைய தலைவராகவும் செயல்படுகின்றார். கொழும்பு மறை மாவட்டத்தினுடைய பேராயராக இருக்கின்ற அதே வேளையிலே இலங்கையின் ஆயர் பேரவையின் தலைவராகவும் அவர் செயல்படுகின்றார். ஆகவே அவருக்கு பணிகள் கூட. இப்போ அந்த நேரத்தில் அவர் நேரடியாக திருத்தந்தையோடு சேர்ந்து செயற்படுறதுக்கு இயலாது. ஆனபடியால் தான் அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், கர்தினாலாக இருக்கிற அதே நேரத்தில் இலங்கை திருச்சபையினுடைய பணியை செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த வேளையில நேரடியாக அங்கிருந்து திருத்தந்தையினுடைய செயற்பாடுகளை செவ்வனே நிறைவேற்றுவதற்காக திருத்தந்தை தன்னுடைய பிரதிநிதி ஒருவரை அனுப்பி வைத்திருக்கின்றார். அப்போ இப்படி இருக்கிற ஆக்களை தான் நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொல்லி சொன்னால் நொன்சியோ அல்லது திருத்தந்தையின் பிரதிநிதி. அவை நேரடியான செய்தியை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஆளாக, அதிகாரபூர்வமான செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இலங்கையிலே காணப்படுகின்றவர் திருத்தந்தையின் பிரதிநிதி. அவர் இந்த இலங்கையில செயற்படுகின்ற வேளையிலே திருத்தந்தையின் செயற்பாடுகளை மட்டும்தான் செய்வார். அப்போ இங்கே வந்து அவர் இலங்கை திருச்சபையினுடைய செயற்பாடுகளுக்கு முழுக்க அவர் தான் தலைவராக இருப்பார் என்ற நிலைப்பாடு இல்லை. திருத்தந்தையின் செயற்பாடுகளை மட்டும் செய்கிறவராக இருக்கிற அதே வேளையில் இலங்கை திருச்சபையின் ஆயர், தலைமை ஆயருக்கு கீழ்ப்பட்டவராகத்தான் காணப்படுவார்.
ஆம் ஆம், அன்பு ரசிகர்களே, இன்றைய நிகழ்ச்சியினூடாக திருச்சபையின் கட்டமைப்பை பற்றியும் திருச்சபையில் ஆட்சி முறை எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை பற்றியும் அதில் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு சாராரும் தமது கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றுகிறார்கள் என்பது பற்றியும் உங்களுக்கு ஒரு சிறு தெளிவு பிறந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்ச்சி வருகிற கிழமையும் தொடர்ந்து நடைபெறும். காத்திருங்கள். இன்று உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.